இன்று கடைசி பயணி என்ற கதையை கேட்கப் போகிறோம். ஒவ்வொரு நொடியும் ஒரு மர்மமாக இருக்கும் கதை. இந்த கதையில் ஒரு எளிய ரயில் பயணம் எதிர்பாராத திருப்பத்தை எடுக்கும். இதுதான் கடைசி பயணியின் கதை. ரயிலில் ஒரு அந்நியன், அவன் உண்மையில் ரயிலில் இருந்தானா? அடுத்து என்ன நடக்கிறது என்பதை கண்டுபிடிப்போம். அங்கு நடந்த விசித்திரமான விஷயங்களை அறிந்து கொள்ள உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். மழையும் காற்றும் கொந்தளித்த இரவு. ஒக்ரிட்ஜ் நகருக்கு செல்லும் கடைசி ரயில் வெறிச்சோடி காணப்பட்டது. கல்லூரி மாணவி லாரா ஒரு மூலையில் அமர்ந்திருந்தார். விடுமுறைகளுக்காக வீட்டிற்கு திரும்பிச் செல்லும் ஆர்வத்தில் இருந்தார். மூன்றாவது நிறுத்தத்தில் ஒரு நபர் ரயிலில் ஏறினார். உயரமான அவர் கருமையான கோட் மற்றும் முகத்தை மூடிய பெடோரா தொப்பி அணிந்திருந்தார். லாராவுக்கு முன்னால் இரண்டு வரிசைகளில் அமர்ந்தார். அவர் மீது ஒரு சிறிய பார்வையை பதித்தபின் லாரா தனது கவனத்தை மீண்டும் ஜன்னல் வெளிச்சத்திற்கு திருப்பிக் கொண்டார். ரயில் இரவின் மத்தியில் கடந்து செல்ல புயல் மேலும் மாறிக்கொண்டே இருந்தது. திடீரென விளக்குகள் மின்னியதும் மங்கின. பின்னர் கண்டக்டரின் குரல் இன்டர்காம் மூலம் கேட்கப்பட்டது. மன்னிக்கவும் பயணிகளே, தொழில்நுட்ப சிக்கல்களை சந்தித்து வருகிறோம். அடுத்த ஸ்டேஷனில் சரிபார்க்க நின்றுவிடுவோம். ரயில் நின்றதும் நிலையம் அசாதாரணமாக அமைதியாக இருந்தது. அந்த நபர் எழுந்து கதவை நோக்கி நடந்தார். ஆனால் ஒரு கணத்தில் லாராவை நோக்கி திரும்பினார். நீங்க இங்கே இருக்கக்கூடாது என்றார் அவர். அவரது குரல் தாழ்ந்தும் தீவிரமாகவும் இருந்தது. லாரா பதில் சொல்லுவதற்குள் அவர் ரயிலிலிருந்து இறங்கி மழையில் மறைந்துவிட்டார். குழப்பமான லாரா ஜன்னல் வழியாக பார்த்தார். அந்நபர் எங்கேயும் தெரியவில்லை. அந்த ஸ்டேஷனில் வெளியே செல்லும் வழியும் இல்லை. கண்டக்டர் வண்டியில் நடந்து வந்தார். மிஸ், ரயில் சிறிது நேரத்தில் நகரும், உங்களிடத்தில் இருக்கவும் என்று மரியாதையான சிரிப்புடன் கூறினார். சில நிமிடங்களில் ரயில் மீண்டும் நகரத் தொடங்கியது. ஆனால் ஏதோ பிழை போல உணர்ந்தார் லாரா. காற்று குளிர்ந்தது. விளக்குகள் மேலும் மின்னின. அந்நபர் அமர்ந்திருந்த இடத்தை லாரா கவனித்தார். அது முற்றிலும் உலர்ந்திருந்தது. அவர் அங்கே இருந்ததே இல்லை எனப்போல். அந்த சமயம் லாராவின் கைபேசியில் அழைப்பு வந்தது. அவருடைய அம்மா, லாரா, நீ எங்க இருக்க? நியூஸில் பார்த்தேன். ஓக்ரிட்ஜ் அருகே ஒரு ரயில் திசை மாறி விபத்துக்கு உள்ளானது. லாராவின் உள்ளம் உறைந்து போனது. அவர் சென்று கொண்டிருக்கும் ரயில் ஓக்ரிட்ஜ் நோக்கி சென்று கொண்டிருந்தது. சிக்கலில் இருந்த அந்த அழைப்பு துண்டிக்கப்பட்டது. அப்போதே ரயில் கடும் சத்தத்துடன் நின்றது. முழுமையாக இருளானது. மனசு துடிக்க லாரா தனது பையை பிடித்துக்கொண்டு அருகிலிருந்த கதவிற்கு ஓடி வந்தார். கதவை தள்ள திடமான தரையில் இறங்கினார். அவர் ஒரு வெளிநிலத்தில் இருந்தார். ரயில் காணாமல் போனது. அவருக்கு பின்னால் ஒரு மெதுவான குரல் கேட்டது.
நீங்க இப்ப பாதுகாப்பா இருக்கிறீங்க. அவர் திரும்பி பார்த்தார். அங்கே யாரும் இல்லை. மழையில் ததும்பிய பெடோரா தொப்பி மட்டும் தரையில் கிடந்தது. லாரா இறுதியாக அருகிலுள்ள நகரத்தை அடைந்தபோது உண்மையை அறிந்தார். ஓக்ரிட்ஜ் நகருக்கு செல்லும் கடைசி ரயில் இதுவரை அதன் இலக்கை அடைந்ததுமில்லை. யாரும் இதுவரை உயிர் பிழைத்ததுமில்லை. அனைவரும் இறந்துவிட்டனர் அவளைத் தவிர. அந்த நபர் யார்? பேயா? காவலரா? லாராவுக்கு கடைசி வரை தெரியவில்லை. ஆனால் தனது வாழ்க்கையை காப்பாற்றிய அந்த மர்ம நபருக்கு நன்றியோடு இருந்தார். லாராவை காப்பாற்றிய அந்த மர்ம நபர் யார் என்று உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிருங்கள்.